இப்போதெல்லாம் யாருக்கு எப்போது மரணம் வரும் என்பதே தெரிவதில்லை. நல்லா பேசிக் கொண்டிருப்பவரும் கூட நொடியில் உயிரிழக்கும் பல சோகமான சம்பவங்கள் நடக்கிறது. அப்படியொரு மோசமான சம்பவம்தான் புனேவில் நடந்துள்ளது. பவுண்டரி அடித்த வீரர் அடுத்த நொடியே அப்படியே சாய்ந்து உயிரிழந்த ஷாக் சம்பவம் நடந்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள புனேவில் உள்ள கார்வேர் ஸ்டேடியத்தில் வியாழக்கிழமை கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் விளையாடிய முப்பத்தைந்து வயது கிரிக்கெட் வீரர் ஒருவர் திடீரென இதய செயலிழப்பால் உயிரிழந்தார். உயிரிழந்த அந்த வீரர் இம்ரான் படேல் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. தொடக்க வீரரான அவர் பேட்டிங் செய்ய வந்துள்ளார். இருப்பினும் ஆடுகளத்திற்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு நெஞ்சு மற்றும் தோள்பட்டையில் வலி எடுக்கத் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக அவர் கள நடுவர்களிடமும் புகார் அளித்துள்ளார். நடுவர்களும் அவருக்கு ஏதோ சிக்கல் என்பதை உணர்ந்து அவரை ஆடுகளத்தை விட்டு வெளியேற அனுமதித்துள்ளனர். இருப்பினும் பெவிலியன் திரும்பும் போது இம்ரான் நிலைகுலைந்து அப்படியே சரிந்தார். இந்த போட்டி நேரலையில் ஒளிபரப்பப்பட்ட நிலையில் அந்த சம்பவம் முழுக்க கேமராவில் பதிவாகியுள்ளது. இம்ரான் எதிர்பாராத விதமாகச் சரிந்த நிலையில் மைதானத்தில் இருந்த மற்ற வீரர்கள் அவரை நோக்கி ஓடினர். உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இம்ரான் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகத் தெரிவித்தனர். அவர் சரிந்து விழுவதற்கு முன்பு வரை இம்ரானின் உடல்நிலை அதுவரை நன்றாகவே இருந்துள்ளது. ஒரு ஆல்ரவுண்டரான அவர் போட்டி முழுக்க களத்தில் ஆக்டிவாகவே இருந்துள்ளார். முந்தைய பாலில்தான் பவுண்டரி கூட அடித்துள்ளார். பாலை அடித்துவிட்டு ஓடி மறுமுனைக்கும் சென்றிருக்கிறார். இப்படி ஃபிட்டாக இருந்தவருக்கு திடீரென இதய செயலிழப்பு ஏற்பட்டுள்ளது. அப்படி இருந்தவருக்கு திடீரென இதய செயலிழப்பு ஏற்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவரது சக வீரர் ஒருவர் கூறுகையில், அவருக்கு எந்தவொரு உடல்நிலை பிரச்சனையும் இருந்தது இல்லை. மிகவும் ஃபிட்டாக இருந்தார். அவர் மிகச்சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர். அவருக்கு இப்படியானதை ஏற்கவே முடியவில்லை. இன்னுமே எங்களால் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியவில்லை என்கிறார் சோகத்துடன். இம்ரானுக்கு ஒரு மனைவி மற்றும் மூன்று மகள்கள் உள்ளனர். அதில் கடைசி மகள் நான்கு மாதங்கள் முன்புதான் பிறந்தார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இம்ரான் படேல் உள்ளூரில் சொந்தமாக கிரிக்கெட் அணியையும் வைத்துள்ளார். மேலும் அங்குள்ள பிரபல ஜூஸ் கடை ஒன்றையும் நடத்தி வந்தார். உள்ளூரில் பிரபலமாக இருந்த அவர் எதிர்பாராத விதமாக உயிர் இழந்துள்ளது பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. முன்னதாக கடந்த செப் மாதம் இதேபோல ஹபீப் ஷேக் என்ற மற்றொரு கிரிக்கெட் வீரரும் இதே புனேவில் விளையாடிக் கொண்டிருக்கும் போதே களத்தில் உயிரிழந்தார். இருப்பினும் ஹபீப்பிற்கு ஏற்கனவே நீரிழிவு நோய் இருந்தது. ஆனால் இம்ரானுக்கு அப்படி எந்தவொரு பாதிப்பும் இல்லாத நிலையில் அவர் உயிரிழந்தது பலருக்கும் அதிர்ச்சியாகவே இருக்கிறது.